Arvind kejriwalுக்கு என்னத்தான் சொத்து இருக்கு? வீடு, கார், நகைகள் இருக்கா? வெளியான லிஸ்ட். delhi சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அரவிந்த் kejriwalுக்கு தனது வேட்புமனுவுடன் சொத்து விவரங்களை தாக்கல் செய்துள்ளார். 14 கிரிமினல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் மதிப்பு குறித்த விவரங்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். அதாவது இந்தியாவின் தலைநகரான delhiயில் சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி delhi சட்டசபைக்கு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதையடுத்து பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினிடையே யார் ஆட்சியை கைப்பற்றப் போகிறார்கள் என கடும் போட்டியும் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த 2 முறை delhiயை தக்க வைத்து ஆம் ஆத்மி கட்சி இந்த முறையும் கைப்பற்றுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அந்த வகையில் தேர்தலில் களமிறங்கிய ஆம் ஆத்மி கட்சியினரும் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் kejriwalுக்கு தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். வேட்புமனுவோடு சேர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள பிரமாண பத்திரத்தில் தன் மீது உள்ள வழக்குகள், அசையும் சொத்து, அசையா சொத்து உள்ளிட்ட விவரங்களையும் தாக்கல் செய்துள்ளார். அதன்படி தன் மீது 14 கிரிமினல் வழக்குகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அது குறிப்பாக delhi கலால் கொள்கையை அமல்படுத்தியதில் முறைகேடுகள் அமேதியில் 2014 மக்களவைத் தேர்தல் வழக்குகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அப்படி கடந்த 2020ஆம் ஆண்டின் போது தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் அசையும் சொத்துக்கள் தன்னிடம் ரூபாய் 9.95 லட்சமாகவும் தனது மனைவி சுனிதாவின் சொத்து 57 லட்சமாகவும் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது அசையும் சொத்து மதிப்பு 3.46 லட்சமும் சுனிதாவின் அசையா சொத்து மதிப்பு ரூபாய் 1 கோடி என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது ரொக்கமாக kejriwalிடம் 40,000 ரூபாய் இருப்பதாகவும் அவரது மனைவி சுனிதா kejriwalிடம் 32,000 இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் 2020ஆம் ஆண்டு பிரமாண பத்திரத்தில் அசையா சொத்துக்கள் மதிப்பு 1.77 கோடி மற்றும் 1 கோடி என்று குறிப்பிட்டுள்ளது. தற்பொழுது 1.7 கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் தன்னிடமும் சுனிதா kejriwalுக்கு 1.5 கோடி சொத்து உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தங்க நகைகளை பொறுத்தவரை சுனிதாவிடம் 320 கிராம் தங்கம் உட்பட 25.9 லட்சம் மதிப்புள்ள நகைகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் அரவிந்த் kejriwalுக்கு சொந்தமாக கார் மற்றும் வீடு இல்லை எனவும் சுனிதாவிற்கு 2017 மாடல் மாருதி பலேனோவை வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமானத்தை பொறுத்தவரை 2023 2024ஆம் ஆண்டில் kejriwalுக்கு சட்டமன்ற உறுப்பினராக 7,21,530 சம்பளம் பெற்றதாகவும் அதே சமயம் சுனிதாவின் ஓய்வூதியம் 14,10,740 பெற்றதாகவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.